அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு முதுமையிலும் முயன்றிடலாம். முதுமை வந்ததென்று மனமுடைந்து போகாதே, முதுமை வந்ததென்று மனமுடைந்து போகாதே, முதுமையும் இனிக்கும் தான் முடிந்து வரை வேலை செய்தால். முதுமை வந்ததென்று மனமுடைந்து போகாதே, முதுமையும் இனிக்கும் தான் முடிந்தவரை வேலை செய்தால். முயன்று பார்த்து முடியாமல் விட்டதனை, முயன்று பார்த்து முடியாமல் விட்டதனை முழு முயற்சி மேற்கொண்டு முடித்திட எண்ணம் கொள்ளு. முயன்று பார்த்து முடியாமல் விட்டதனை முழு முயற்சி மேற்கொண்டு முடித்திட எண்ணம் கொள்ளு. வாலிப வயதில் வேண்டாமென்று விட்டதனை, வாலிப வயதில் வேண்டாமென்று விட்டதனை வேண்டி விரும்பி வென்றெடுக்க நீ முயலு. வாலிப வயதில் வேண்டாமென்று விட்டதனை வேண்டி விரும்பி வென்றெடுக்க நீ முயலு. குடும்ப சூழ்நிலையில் குழப்பத்தில் இருந்திருப்போம், குடும்ப சூழ்நிலையில் குழப்பத்தில் இருந்திருப்போம், முடியாது என்றொதுக்கி முணுமுணுத்து வாழ்ந்திருப்போம். குடும்ப சூழ்நிலையில் குழப்பத்தில் இருந்திருப்போம், முடியாது என்றொதுக்கி முணுமுணுத்து வாழ்ந்திருப்போம். வயது ஆக ஆகத்தான் வளர்கிறது மூளை கூட, வயது ஆக ஆகத்தான் வளர்கிறது மூளை கூட, அனுபவ அறிவும் கூட அதனுடன் சேர்வதனால், அனுபவ அறிவும் கூட அதனுடன் சேர்வதனால் அகிலம் வாழ்வதற்கு ஆதரவாயிருக்கிறது. வயது ஆக ஆகத்தான் வளர்கிறது மூளை கூட, அனுபவ அறிவும் கூட அதனுடன் சேர்வதனால் அகிலம் வாழ்வதற்கு ஆதரவாயிருக்கிறது. விட்டதை பிடித்திட விரும்புகிறது மனதும் கூட, விட்டதை பிடித்திட விரும்புகிறது மனதும் கூட. உடலும் ஒத்துழைத்தால் திடமுடன் இறங்கிடலாம், உடலும் ஒத்துழைத்தால் திடமுடன் இறங்கிடலாம், உள்ளமும் ஒத்துழைத்தால் உற்சாகம் கொண்டிடலாம். உடலும் ஒத்துழைத்தால் திடமுடன் இறங்கிடலாம், உள்ளமும் ஒத்துழைத்தால் உற்சாகம் கொண்டிடலாம். நல்லதையே எண்ணி நாளும் நாம் வாழ்ந்தால், நல்லதையே எண்ணி நாளும் நாம் வாழ்ந்தால் நினைத்ததை முடித்து நெஞ்சத்தில் மகிழ்ந்திடலாம். நல்லதையே எண்ணி நாளும் நாம் வாழ்ந்தால் நினைத்ததை முடித்து நெஞ்சத்தில் மகிழ்ந்திடலாம். காலமும் நேரமும் கை கொடுக்கும் என்றெண்ணி, காலமும் நேரமும் கை கொடுக்கும் என்றெண்ணி வயதை நினைக்காமல் வாய்ப்பென்று களமிறங்கு. காலமும் நேரமும் கை கொடுக்கும் என்றெண்ணி வயதை நினைக்காமல் வாய்ப்பென்று களமிறங்கு.
வெற்றியும் கைகொடுக்கும், வென்றெடுக்க மனம் துணியும். வெற்றியும் கைகொடுக்கும், வென்றெடுக்க மனம் துணியும். வாலிபத்தில் கண்ட கனவு வயோதிகத்தில் நிறைவேறும். வாலிபத்தில் கண்ட கனவு வயோதிகத்தில் நிறைவேறும். வெற்றியும் கைகொடுக்கும், வென்றெடுக்க மனம் துணியும். வாலிபத்தில் கண்ட கனவு வயோதிகத்தில் நிறைவேறும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.